திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள் அதிமுகவுடன் கூட்டணியில் இணையலாம் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுத்துள்ளார். சேலம் மாவட்டம் எடப்பாடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழக அரசு பொருளாதார நிபுணர் குழுவை அமைத்த பின்னர்தான் தமிழகத்தின் கடன் மேலும் அதிகரித்துள்ளது என விமர்சித்தார். பொங்கல் பண்டிகைக்கு ஒரு ரேஷன் அட்டைக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்திய எடப்பாடி பழனிசாமி, திமுக தனது தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். தவெக தூய சக்தியா என்பதை மக்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறினார்.
ஆக கொடுக்கப்பட்ட வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றது கிடையாது. செவிலியர்களை பொறுத்த வரைக்கும் ஒப்பந்த அடிப்படையில் அவர் பணியில் நியமிக்கப்பட்டார். ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளானால் அதை பணி நிரந்தர பணி நிரந்தரம் செய்வது எல்லா ஆட்சியிலும் இருக்கும். ஆனால் இந்த அரசு வேணுமென்றே திட்டமிட்டு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றாம அதை வாக்குகளுக்காக அறிவிப்பை கொடுத்து வாக்குகளை பெற்றாங்க. ஆட்சிக்கு வந்தாங்க. ஆட்சிக்கு வந்தபோது கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை மறந்த அரசாங்கம் திமுக அரசு.